சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தற்பொழுது இன்றைய பகுதியானது சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்காக ஏற்கனவே உங்களுக்கு PGTRB எக்ஸாமிற்கான அந்த டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளான்ல உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நோட்டிஃபிகேஷன், ஸோ நவம்பரில் எக்ஸாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம இலவச பயிற்சிகளானது நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ கடந்த இரண்டு வீடியோக்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருப்பேன், அந்த குரூப்பில் எப்படி இணையணும். ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களானது அந்த ஆப்ஸ் என்னங்கிறதான். SUBHI LEGENDRY EDUCATION. நீங்கள் பிளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணீங்கன்னா, ஓப்பன் பண்ணி அந்த சர்ச் பாக்ஸில் SUBHI LEGENDRY EDUCATION type பண்ணீங்கன்னா நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் ஆனது என்ன செய்யும், உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸோட லிங்க்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருப்போம், லிங்க் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்டோர்னு பேஜ் இருக்கும். ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்து மெட்டீரியலுடைய சாம்பிள் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ், மொதல் உங்களுக்கு ஹோம் இருக்கும், அதுக்கடுத்து பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில், இந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு பேஜுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது Subi dreams two thousand twenty five team. இதுதான் வந்து உங்களுக்கான PGTRBக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ குரூப். ஸோ அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இணையணுங்கும் போது நம்ம பேஜ் கோடு கொடுத்துருந்தோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல காணொலிகள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த காணொலியை பார்த்து இணையக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் மார்க் போட்டு ஒரு சிம்பிள் ரவுண்டு போட்டு ஒரு சிம்பிளானது உங்களுக்கு சிம்பிள் இருக்கும். ஸோ அந்த சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா பேஜ் கோடுன்னு கேட்கும். ஸோ பேஜ் கோடு ஆல்ரெடி நான் கொடுத்துருக்குறேன். இல்லைங்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பேஜ் கோடு வாங்கிக்கலாம். பேஜ் கோடு வாங்கி நீங்கள் என்ன செய்யலாம், அந்த பேஜ் கோடை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த குரூப்புக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் இதுக்குள்ளே தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இன்றைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் எந்தெந்த டாபிக் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம தொடர்ச்சியாக ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைன் ஒவ்வொன்று ப்ராசஸும் கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட இந்த PGTRBக்கு ஒரு எட்டு மாத காலங்கள் இருக்கிற பட்சத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ முதல் ஆறு மாதம் உங்களுக்கு மேஜருக்கும், அடுத்த இரண்டு மாதம் psychology, education, G K, Tamil eligibility test. So இதற்கு நீங்கள் உங்களுடைய காலத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த ஷெட்யூல் ஆனது கொடுத்துருக்கோம். அதில் இந்த ஏப்ரல் மந்த்துக்கு என்ன பண்ணணும், அதுதான் இன்றைய காணொலி. ஸோ நீங்கள் இந்த குரூப்பில் ஆட் ஆயிருங்க. இந்த குரூப்பை ஆட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா ஆடான பிறகு Subi dreams two thousand twenty five டீம்னு வரும். ஸோ அதில் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ்னு ஒவ்வொரு ஃபோல்டர் வரும். அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டர் ஆனது உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முதல்ல PGTRB சைக்காலஜி, சரிங்களா. இந்த சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு சைக்காலஜி, ஜிகே, எஜுகேஷன், தமிழுக்கான கொஷின் பேங்க் ஒரு ஃபோல்டரு. அடுத்த ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சொல்லி ரெண்டு ஃபோல்டர் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் சைக்காலஜிக்கு படிச்சுக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எடுத்து படிச்சுக்கக்கூடியவங்க இன்றைய கான்செப்ட் அதுதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கொஸ்டின் பேங்க், தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் இதில் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஆனால் இந்த ஏப்ரல் மந்தில் உங்களுக்கான ப்ராசஸ் என்ன சொல்ற பட்சத்தில் என்ன செய்யறோம், ஒன்லைனர் இருக்கு இல்லையா, P G T R B Tamil one liner. So இதில் பாருங்க ஒவ்வொன்றுமே இருக்கு. முதல்ல இருக்கக்கூடிய topic P G T R B Tamil unit one question bank இருக்கு இல்லையா. ஸோ இதை நீங்க கிளிக் பண்றீங்க. இதை நீங்க கிளிக் பண்ணி இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்க பாருங்க. பாருங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூனிட் ஒண்ணுக்கு யூனிட் ஒண்ணுக்கு புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். ஸோ அது மட்டும் இல்லாம தமிழும் செம்மொழிகளும். இதை தவிர்த்துட்டு நம்ம உருவாக்கியிருக்க கொஸ்டின் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வினாக்கள். இந்த மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வினாக்கள் என்னென்ன கான்செப்ட்ல நம்ம தொகுத்து இருக்கிறோம், ஸோ அதை பாருங்க. இயல் ஒன்றுல மொழி வரலாறு, அதுல இருந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின், திராவிட மொழிகள் நூற்றி பதிமூன்று வினாக்கள். ஸோ அதே மாதிரி பாருங்க ஒவ்வொன்றையுமே வந்து இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு ஜான் சாமுவேல் அவருடைய புத்தகம், மு வரதராசனார் அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், சக்திவேல் அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், தேப்போமி அவருடைய புத்தகம். ஸோ அதே மாதிரி ச அகத்தியலிங்கம் தேர்வின் நோக்கில் முக்கிய வினாக்கள்னு சொல்லி இந்த ஒன்லைனர் எல்லா புத்தகத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிட சாரி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன்லைனரை நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த ஒன்லைனரை நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஏப்ரல் மந்தில் முடிச்சு ஆகணும். சரிங்களா? ஸோ ஒன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுத்துருக்குறோம், ஸோ அதனுடைய சாம்பிளை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏப்ரல் மந்தில் எல்லா புத்தகத்தையுமே நம்ம கவர் பண்ணி இதில் எடுத்துட்டோம். தமிழும் உலக செம்மொழிகளும், அதே மாதிரி புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இது மட்டும் நம்ம என்ன செய்யலாம், இதுல ஒன்லைனர் கொடுக்கல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு யூடியூப்ல பயிற்சி வகுப்புகளாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல தமிழும் உலக செம்மொழிங்கிறது ஒரே ஒரு டாபிக் மட்டும் இருக்கு. முடிஞ்சிருச்சுன்னா அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு, அது புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவலுக்குள்ள நம்ம போயிடலாம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஜில ஏப்ரல் மந்த்ல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கிறக்கூடிய முதல் தகவல் ஏப்ரல் மந்த்ல இந்த மூவாயிரத்தி இருநூறு தொண்ணூறு கொஸ்டின் இது மட்டுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ஒன்லைனரை அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த ஒன்லைனரை நீங்க என்ன செஞ்சிடணும், படிச்சு முடிச்சிடணும். அது போக யூடியூப்ல நான் கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு ஏப்ரல் மந்த்துக்கான கான்செப்ட். அப்ப ஏப்ரல் மந்த் உங்களுக்கு முடியும் பொழுது நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடணும், இந்த டாபிக்கை முடிச்சு ஆயிருக்கணும். ஸோ வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம், இதை மட்டும் படிங்க. யூனிட் ஒன் முடிஞ்சிச்சு. அடுத்து மேல என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் தகவல் கொடுத்துருவேன். ஆக மொத்தத்தில் ஆறு மாத காலத்துல நீங்க என்ன செய்றீங்க, இந்த கான்செப்டை முடிக்கிறீங்க. அப்ப நீங்க இந்த குரூப்ல ஆடாகிறீங்க. குரூப்ல ஆடாயிட்டு நீங்க என்ன செய்றீங்க, தமிழோட ஒன்லைனருக்குள்ள போறீங்க. ஒன்லைனர்ல போய் ரெண்டாவது பிடிஎஃபா இருக்கக்கூடிய யூனிட் ஒன்னை நீங்க முடிச்சிருங்க. இது தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரிக்கு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருக்கோம். ஸோ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஷின் பேங்க்கு அதே மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்று சரிங்களா கீழே இருக்கும். இந்த இருக்கு இல்லையா PGTRB ஹிஸ்டரி யூனிட் ஒன்று. ஸோ இந்த யூனிட் ஒன்றை நீங்கள் என்ன செய்றீங்க, ஏப்ரல் மந்த்தில் முடிக்கிறீங்க. சரிங்களா? ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர். அதே மாதிரி சைக்காலஜிக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன் சார் ஆன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க சைக்காலஜி என்ன செஞ்சுக்கலாம், அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை நீங்க படிச்சு முடிச்சுட்டு இதை நீங்க படிச்சு முடிச்சுட்டு அதுலயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் முப்பதாயிரம் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். அதுல யூனிட் ஒண்ணுக்கான கொஸ்டினை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு கண்டென்ட் இங்க கொடுத்துருக்குறேன் பாருங்க. ஸோ இதை அப்படியே என்ன செஞ்சுக்கோங்க, ஒன் பை ஒன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வரலாற்றினுடைய நுழைவாயில் சிந்து நாகரிகம்ட்டு இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹிஸ்டரிக்கு கொடுத்துருக்கோம். ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் யூனிட் ஒன்றை முடிச்சிடணும். தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் யூனிட் ஒன்றை முடிச்சிடணும். மற்றவங்க சைக்காலஜியை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் குரூப்பில் எப்படி இணையணுங்கிறதையும் நான் உங்களுக்கு பல வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். டவுட் இருக்கிற பட்சத்தில் என்ன நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும், நான் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணிட்டு என்னால் படிக்க முடியல, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனாலே போதும். அதற்கு வேண்டிய தகவல்களை இங்கே நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். இந்த தகவல்களை முழுமையாக பயன்படுத்தி படிங்க. வேற சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு. இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டையும் பார்க்கும் பொழுது ஆறு மாத காலத்தில் நம்ம மேஜரை முடிச்சு சைக்காலஜிக்குள்ள போயிடுவோம். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் இருக்கும்போது ரிவிஷனை வச்சு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பை வாங்கிடலாம். அதற்கு சுபிக்குழுவானது உங்களுக்கு முழுமையான கேரண்டி நம்ம கொடுக்குறோம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.